Hi friends, Sahana farm YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லோருக்கும் நன்றி. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சஹானா ஃபார்ம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன தலைப்பு பார்க்க போகிறோம்னா, 3 வகையான ஆட்டு இனங்கள் வளர்ப்பில் எந்த ஆட்டினம் வந்து சிறந்தது. அதாவது எப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம ஒரு 3 வகையான ஆட்டினங்கள் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதில் எது வந்து குறைந்த நாட்களில் அதிக எடையை ரீச் பண்ணுது. தீவனம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, அந்த 3 வகையான ஆடுகளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரே மாதிரியான தீவனங்கள் தான் கொடுக்குறோம், ஒரே மாதிரியான தண்ணீர் தான் வைக்கிறோம், பராமரிப்பு எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்குது. அப்படி இருந்தும் கூட நம்ம பராமரிக்கிற பராமரிப்புக்கு ஏற்ப நமக்கு எதில் அதிக லாபம் கிடைக்கி, எந்த ஆடுகள் வந்து சீக்கிரமாக நமக்கு விற்பனைக்கு தயாராகுது அப்படிங்கிற கான்செப்டில் நம்ம வந்து ஒரு 3 இனம் தேர்வு செஞ்சுருக்கோம். அதில் ஃபஸ்ட்டு இனம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நாட்டாட்டில் கன்னி, அதாவது கன்னி செலக்ட் பண்ணிருக்கோம், கன்னி கடாயி. இதை நம்ம வந்து ஒரு வீடியோ பண்ணலாம்னு சொல்லி அதை நம்ம ஷூட் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம தேர்வு செஞ்சுருக்கோம் வந்து 3 வகையான கிடாக்கள். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் பீட்டல் இந்த கடாயி, அடுத்ததாக ஃபைனலாக தலைச்சேரி. இந்த 3 வகையான கிடாய்களை வந்து நம்ம தேர்வு செஞ்சுருக்கோம். அந்த அடிப்படையில் நம்ம பொதுவாக ஆடு வளர்ப்பு எடுத்துக்கிட்டிங்கன்னா, அந்த ஆட்டு வளர்ப்பில் அது ஃபைனலாக அந்த ஆட்டோட இது வந்து போகிறது வந்து கடைசியாக வந்து அதனுடைய என்னதான் நம்ம வளர்த்தாலும் கடைசியாக அது இறைச்சியோட தேவைக்காக தான் அது போகுது. முழுக்க முழுக்க ஆடு வளர்ப்பு என்பது வந்து இறைச்சி தேவையை பூர்த்தி செய்வதற்காண்டி தான். அந்த அடிப்படையில் நம்ம பராமரிக்கிற பராமரிப்புக்கு குறைந்த செலவில் குறுகிய நாட்களில் எந்த ஆடுகள் வந்து சீக்கிரம் வளர்ச்சி அடைஞ்சு நமக்கு விற்பனைக்கு தயாராகுது அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதில் முதல்ல நம்ம தேர்வு செஞ்சுருக்க வந்து பார்த்திங்கன்னா, நம்ம அடிப்படையில் நம்ம வந்து இப்போ நாட்டினங்கள்லேருந்தே வருவோம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குற குட்டி வந்து பார்த்திங்கன்னா நாட்டுக்கடாயி, கன்னி கடாயி. பொதுவாக கன்னி ஆடு வந்து நம்ம தென் மாவட்டங்களில், அதுலேயும் குறிப்பாக திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர் அந்த ஏரியாவில் வந்து பரவலாக காணப்படக்கூடியது. இதோட கலர் வந்து பார்த்திங்கன்னா சுத்த கருப்பில் நெத்தியில் 2 கோடு மாதிரி இருக்கும், அதான் அதனுடைய அடையாளம். இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மகிட்ட வந்து பிறந்து கிட்டத்தட்ட 16 மாதம் ஆச்சு. 16 மாதத்தில் நம்ம கன்னி கடாயோட வெயிட் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 27 கிலோ தான் ரீச் பண்ணியிருக்கு. இவ்வளோக்கும் தீவனத்துலையோ அதனுடைய சாப்பாட்டில் தீவனங்களில் எந்த பிரச்சனையும் கிடையாது, எல்லாமே நல்லா சாப்பிடுவோம், திங்குதலை பற்றி பிரச்சனை கிடையாது. அப்படி இருந்தும் கூட அதால் 16 மாதத்தில் 27 கிலோ தான் ரீச் பண்ண முடிஞ்சிருக்கு. அதே டைமில் நம்ம தலைச்சேரி கிடாயை எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோன்னா இதுக்கு வந்து கிட்டத்தட்ட 14வது மாதம் நடக்கு. 13 மாதம் முடிஞ்சிருச்சு. இது பிறந்து 14வது மாதம் நடக்கு. 14வது மாதம் நடக்கும்போது பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம தலைச்சேரி கிடாய் கிட்டத்தட்ட 30 கிலோவை ரீச் பண்ணிருச்சு. அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம பாபர் எடுத்துக்கிட்டிங்கன்னா பாபர் பிறந்து கிட்டத்தட்ட 15 மாதம் ஆகுது. நம்ம செவலைக்கும் பாபருக்கும் கிட்டத்தட்ட ஒரு மாதம் வித்தியாசம். நம்ம பாபர்லேருந்து செவலை கிட்டத்தட்ட ஒரு மாதம் மூத்தது. தற்சமயம் நம்ம பாபரோட வெயிட் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 40 கிலோவை ரீச் பண்ணிருச்சு. அப்போது நம்ம 3 கிடாவை நம்ம கம்பேர் பண்ணும்போது நம்ம 3 கிடாயை வளர்க்குறோம், 3க்குமே ஒரே மாதிரியான ஃபீட் பண்ணுறோம், 3க்குமே ஒரே மாதிரி பராமரிப்பு எல்லாமே பண்ணுறோம். அப்படி இருந்தும் கூட நம்ம செவலை கடாவால் 27 கிலோ தான் ரீச் பண்ண முடிஞ்சிருக்கு. அதே வயசில் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம தலைச்சேரி கிடாய் 14 மாதத்தில் கிட்டத்தட்ட 30 கிலோ ரீச் பண்ணிருச்சு. அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம பாபர் அது வந்து 15 மாதத்தில் 40 கிலோ ரீச் பண்ணிருச்சு. அப்படிங்கும்போது இந்த 3ல் எது பெஸ்ட்டுன்னு தோணும்போது உங்களுக்கே தோணியிருக்கும், நம்ம பீட்டல் கிடாய் தான் பெஸ்ட்டுன்னு தோணியிருக்கும். அப்படிங்கும்போது இதனுடைய பிறப்பு பற்றி பார்க்கணும். பிறப்பு பற்றி பார்க்கும்போது நம்ம கன்னி கிடாய் கூட பிறந்தது வந்து பார்த்திங்கன்னா ட்வின்ஸு. இது ஒரு கிடாயி, இது கூட ஒரு பெட்டை பிறந்துருந்துச்சு. அப்போ அப்படிங்கும்போது அந்த கன்னி கிடாயோட தாய் வந்து 2 குட்டி பிறந்துச்சு. போகிற அளவுக்கு பால் பருக்கம் உள்ள ஆடு தான், அதனோட குட்டி தான் இது. அப்படிங்கும்போது 2 குட்டி வளர்த்துச்சு. அதே இது நம்ம பாபர் எடுத்துக்கிட்டோம்னா பாபர் வந்து ஒரு ஒத்த குட்டி தான். பாபர் கூட யாரும் பிறக்கல. பாபர் பிறக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 4 கிலோ வெயிட்டில் இருந்தாப்புல. ஆனால் செவலக்கடா கிட்டத்தட்ட 2.5 கிலோ தான் இருந்துச்சு. அப்படிங்கும்போது பாபரில் வந்து பிறக்கும்போதே ஒரு குட்டி தான். அப்படிங்கும்போது அதுக்கு போதுமான அளவு அதிகமாகவே பால் கிடச்சிருக்கும். அது ஒன்று. அடுத்தா நம்ம தலைச்சேரி கடாயை எடுத்துக்கிட்டோம்னா அது கூட அதுவும் 2 குட்டி, ரெண்டுக்குமே கிடாய் குட்டி. ஹுசேனு ஹசன் ஹுசேன்னு 2 பேர். அதில் ஹசனுங்கிற கிடாயை நம்ம விற்பனை பண்ணிட்டோம். நம்மகிட்ட இப்போ ஹுசேன் மட்டும் நிற்கி. அப்படிங்கும்போது தலைச்சேரியில் பால் வர்க்கம் உள்ள ஆடு தான், அதோட குட்டி தான் இது. இதுவும் ஓரளவுக்கு 2 குட்டியோட பிறந்த ஆடு. அப்படிங்கும்போது இப்போது பார்க்கும்போது அது ஒரு குட்டிங்கும்போது அதுக்கு அளவுக்கு அதிகமாக பால் கிடைச்ச ஒரு காரணத்தினால கூட வெயிட் கூடியிருக்கலாம்னு தோணலாம். அப்படி இருந்தும் கூட நம்ம 3 கிடாய்களுமே 3 மாதத்துக்கு மேலே நம்ம பாலுக்கு அனவு பண்ணல. 3 மாதத்துக்கு முன்னாலே நம்ம பாலை மறக்காட்டி நிப்பாட்டியாச்சு. அதற்கு மேலே நம்ம கொடுத்துருக்க தீவனத்தின் மூலமாக கூட இன்க்ரீஸ் ஆகிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி பார்த்தாலும் கூட 5 கிலோ வித்தியாசம் வந்தாலும் இது இல்லை. 35 கிலோ வந்திருந்தால் கூட பிரச்சனை, 40 கிலோ வந்திருக்குன்னா நம்ம முழுக்க முழுக்க நம்மளுடைய பராமரிப்பாக கூட இருக்கலாம். அந்த அடிப்படையில் அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த 3 கிடாய்களுக்கான தாய்களை பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட் நம்ம பார்த்துக்கிருக்க இந்த தாய் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம செவலையோட தாய். இது ஒரு பால் கன்னி இனம், நல்ல ஒரு உயரமான ஒரு ஆடு தான். கிட்டத்தட்ட பார்த்துக்கிட்டிங்கன்னா இதோட பல் வந்து கிட்டத்தட்ட 8 பல் போட்டுருச்சு. இது நம்மக்கிட்ட வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 ஈத்து ஈனிருச்சு. அந்த செவலை கிடாய்க்கு பிறகு கிட்டத்தட்ட 2 ஈத்து ஈனி இப்போ 3 ஈத்து நம்மகிட்ட சினையா நிக்கி. அதுக்கப்புறமா பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம செவலையை நம்ம இதில் வந்து மேட் பண்ணும்போது நம்ம மேட் பண்ணல, வேறவங்கள்ட்ட வந்து வாங்கிட்டு வந்தோம். அவங்க நாட்டு கடாய்க்கு தான் மேட் பண்ணிருந்தாங்க. அதனால் அது நாட்டு கடாய்க்கு நாட்டு கடாய்ங்கும்போது, ஆடுக்கு நாட்டு கடாய்ங்கும்போது அது எந்த அளவுக்கு உயரமான கடாவா இல்லை அது பல் போட்ட கடாயா அப்படிங்கிறத நம்ம அந்தளவுக்கு ஜட்ஜ் பண்ண முடியாது. அதனால் அடுத்த பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம பார்க்குறது வந்து நம்ம ஜமுனாபாரி பிளாக் அண்ட் ஒயிட்டு. இது ஒரு நல்ல உயரமான ஒரு ஆடு தான், நல்லா ஹைட் அண்ட் வெயிட்டாக உள்ள ஆடு தான். இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம பாபரோட தாய். கிட்டத்தட்ட இது நம்மகிட்ட வரும்போது ஒரு குட்டி பெட்டை குட்டியோடு தான் வந்துச்சு, அதுவும் பிளாக் பீட்டல் தான். அடுத்ததாக நம்மகிட்ட வந்து ரெண்டாவது ஈத்து நம்ம பிளாக் பீட்டல் கிடாயில் மேட் பண்ணதுனால நமக்கு வந்து நம்ம பாபர் வந்து வெள்ளை கலரில் பிறந்துச்சு. கிட்டத்தட்ட அந்த இதுக்கு பிறகு வந்து கிட்டத்தட்ட 2 குட்டி கிடா குட்டி ஒரு பொட்டை குட்டி மூணாவது ஈத்தில் நம்மகிட்ட வந்து இனி இருக்குது. அது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நாட்டு கடாயில் கன்னி கடாயில் மேட் பண்ணிருந்தோம். நல்லா ஹைட் அண்ட் வெயிட்டில் 2 குட்டி போட்டிருக்கு. அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம ஃபைனலாக நம்ம தலைச்சேரி கிடாயோட தாயை பார்க்குறோம். இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம ரெண்டாவது ஈத்தில் நம்ம எடுத்து வந்தோம். ஃபஸ்ட் ஈத்தில் 2 குட்டி இருந்துச்சு, ரெண்டாவதுலேயும் 2 குட்டி இருந்துச்சு, ரெண்டுமே கிடாய். அதான் நம்ம ஹுசேனு ஹசேனு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நல்லா ஒரு பால் வர்க்கமான ஒரு ஆடு. அதற்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா திரும்ப ஒரு ஈத்து ஈனிருச்சு. இப்போது நாலாவது ஈத்து வந்து நம்மகிட்ட இப்போ வந்து சினையாக இருக்குது. அந்த அடிப்படையில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆடுகளை பொறுத்த வரைக்கும் அதனுடைய வளர்ச்சி வந்து முழுக்க முழுக்க ஆடுகளில் இருந்தும் அதற்கு நம்ம இணை சேர்க்கக்கூடிய கிடாக்களில் இருந்தும் அதுக்கப்புறமா நம்ம பராமரிப்பு, இது மூணையும் பொறுத்து தான் நம்மளுடைய ஆடுகளுடைய வளர்ச்சி அதனுடைய எடை அதிகரிக்கிறது வந்து இருக்குது. நம்ம எந்த அளவுக்கு அதற்கு சத்தான ஆகாரங்கள் சத்தான தீவனங்கள் கொடுக்கும்போது அது அதற்கேற்ப அது உடலுக்கு வந்து ஒத்துக்கிடுச்சுனாலே ஆடுகள் நல்லா வெயிட் போட ஆரம்பிச்சிடும். அதுவும் போக பார்த்துக்கிட்டிங்கன்னா அது பிறந்ததுலேருந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 மாதத்துக்கு அதற்கு போதுமான அளவு நல்ல முறையில் பால் கிடைக்கணும். எந்த அளவுக்கு பால் கிடச்சி அந்த குட்டி அந்த 3 மாதத்தை கடந்துருச்சுன்னா அடுத்து நம்ம எந்த அளவுக்கு ஃபீட் கொடுக்குறோமோ அதுக்கு ஏற்ப நமக்கு ஆடுகளோட உடல் எடையை நல்ல முறையில் அதிகரிக்கும். இந்த அடிப்படையில் நம்ம தலைச்சேரி கடாய் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 14 மாதத்தில் கிட்டத்தட்ட 30 கிலோவை ரீச் பண்ணிருச்சு. இன்னும் தனிக்கவனம் எடுத்து பண்ணியிருந்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 35 கிலோ வரைக்கும் ரீச் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக நம்ம பாபரை பார்த்துக்கிட்டிங்கன்னா 15 மாதத்தில் 40 கிலோ ரீச் பண்ணிருச்சு. அதற்கும் பராமரிப்பு என்னையை பொறுத்தவரைக்கும் கொஞ்சம் கம்மி தான். இன்னும் அடர் தீவனத்தை கொஞ்சம் ஏற்றிருந்தால் கூட கிட்டத்தட்ட ஒரு 45 கிலோ வரைக்கும் நம்மளால் அதை கொண்டு வந்திருக்க முடியும். நம்ம அதில் கொஞ்சம் கவனம் அடுத்து செலுத்துவோம். ஃபைனலாக நம்ம நாட்டுக்கடாயை பொறுத்த வரைக்கும் அது 27 கிலோ தான் ரீச் ஆகிருக்கு. ஏன்னா அது கிடாயை பொறுத்து கூட அமையலாம். எதுக்கு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நம்ம செவலை கடாய்க்கு அப்புறம் திரும்ப ஒரு 2 கடா குட்டி நம்ம அந்த பால்கனி ஆடு ஈனுச்சு. அதோட வீடியோ நான் அடுத்து இதில் இணைக்கிறேன். அந்த கிடாய்கள் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட பிறந்து 8 மாதம் தான் ஆகுது. ஆனால் 8 மாதத்தில் கிட்டத்தட்ட 22 கிலோவை ரீச் பண்ணுருச்சு. அது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த வரிக்கும் ஆட்டுக்கும் நம்மளுடைய நம்ம பால்கனி ஆட்டுக்கும் நம்ம பிளாக் பீட்டல் கிடாய்க்கும் மேட் பண்ணியிருந்ததுனால அந்த கிடாயோட குணாதிசயத்துக்கு அது நல்ல ஒரு ஃபாஸ்ட் க்ரோத்தாக நல்லா ஸ்பீடாக வளருது. அப்படிங்கும்போது 8 மாதத்தில் அது 22 கிலோவை ரீச் பண்ணிருச்சு. ஆனால் நம்ம செவலை கடாயை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட அதோடைய வயசு 16 மாதத்தில் தான் 27 கிலோவை ரீச் பண்ணிருக்கு. அப்போது கிடாய்களுடைய வர்க்கமும் அது மெயினாக அதில் இருக்குது. கிடாய்களுடைய அந்த குணாதிசயம் இருக்கிறனால கொஞ்சம் ஸ்பீடாக வளருது ஒழுக்க. ஃபைனலாக நம்ம பார்த்துக்கிறதுக்கு அந்த ரேக்கில் வந்து ஒரு 4 கிடாய்கள் வளர்க்குறோம். இந்த 4 கிடாய்களுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிளாக் பீட்டலோட வாரிசுங்க தான். அதாவது பிளாக் பீட்டலுக்கும் நாட்டு ஆடுகளுக்கும் நம்ம கிராஸ் பண்ணி அதுக்கு பிறந்த 4 கிடாய்கள். இது 4மே கிடாய்கள் தான். கிட்டத்தட்ட அந்த 2 பியூர் பிளாக் ரெண்டும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நாட்டு கொடி ஆட்டுக்கும் நம்ம பிளாக் பீட்டல் கிடாய்க்கும் பிறந்ததுங்க. அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னா நான் சொன்ன அந்த பால்கன்னி ஆட்டுக்கும் அதனுடைய நம்ம பிளாக் பீட்டல் கிடாய்க்கும் பிறந்த குட்டிங்க தான் இது. இது ரெண்டுமே கிடாய் தான். இது ரெண்டாக தான் நான் சொன்னேன். இது ரெண்டும் இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டுமே 22 21 கிலோ அந்த அளவுக்கு கிட்டத்தட்ட வெயிட், இதோட வெயிட் இருக்குது. ஆனால் நான் சொன்னதை 8 மாதம் தான். இது எல்லாமே கிட்டத்தட்ட 8 மாதம் குட்டிங்க தான். 8 மாதத்துல கிட்டத்தட்ட 20லேருந்து ஒரு 22 கிலோவை ரீச் பண்ணிருச்சு. பார்த்திங்கன்னா அந்த ஆடு வந்து பார்த்திங்கன்னா 2 ஆடுமே ரெண்டு ரெண்டு குட்டி தான். ரெண்டுமே கடா கடா குட்டியாக தான் போட்டிருக்கு. அப்படி இருந்தும் கூட 8 மாதத்தில் கிட்டத்தட்ட 22 கிலோவை தாராளமாக ரீச் பண்ணிருச்சு. அப்போ கிடாய்களோட ஆடுகளுக்கான வளர்ச்சியில் கிடாக்களுடைய பங்கும் ஒரு முக்கியமான ஒரு பங்கு. நம்ம எந்த இனத்தை தேர்வு செஞ்சு நம்ம வளர்க்குறோமோ அதற்கு ஏற்ப அதனுடைய வளர்ச்சியும் இருக்குது. இதான் நம்ம ஃபைனலாக சொல்லிக்கிறது. மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள நமது SAHANA FARM YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.